நீர் குளித்து
நீராடி கன்னிகளா நீர் கூலித்து கூலித்து
அம்மா நீர் குளித்து அம்மா நீர் குளித்து நீயாடி கன்னிகள வாரோம் அம்மா.
கூலித்து நீயாடி கன்னிகளவாரும்
நீராடி அம்மா நீர் குளித்து நீயாடி கன்னிகளா வாரும் அம்மா.
கூலித்து நீயாடி
தாய தாயே.
ஹலோ குட்டி, சாப்பிட்டியா குட்டியா? ஹலோ ஹலோ,
விழா குழுவினர்கள் தயவு செய்து கீழே வாங்க.
நல்லா இருக்கிறியா குட்டியா?
அவர் பெரியவர் கூப்பிடுங்க ஐயா.
ஆ, என்ன பண்ற?
ஹலோ
நாடகத்தில் வீடியோ எடுத்துக்கிறோம்.
மேகநாதன் ஐயா, ஐயா ராமமூர்த்தி ஐயா அருகாமையில் வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
ஏம்பா, ஏ ஏம்பா, அந்த ஏம்பா கொடை யாருது பாத்து?
ரங்கன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களும்.
கொடை.
நான் கோயிலிருந்து பச்சரிசி எடுத்துன்னு வாங்கினேன். கீழே வாங்க. பூசாரி அம்மா சின்ன பொண்ணு பச்சரிசி எடுத்துட்டு வாம்மா.
விஜய் விபதி விபதி பச்சரிசி விபதி பச்சரிசி.
7 மணி நேரம் வீடியோ போடுவீங்க? ஆ, 7 மணி நேரம் வீடியோ போடுவீங்க.
கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கைகள் மீண்டும் உயிர் பெற்றதால்
எப்படி அப்லோட் பண்ணீங்க? 7 மணி நேரம் அப்படியே போடுவீங்களா?
எதை பார்த்து அது கட் பண்ணி கட் பண்ணிட்டு போடுவாங்க. ஃபுல்லாக போட்டால் எப்படி போடுவாங்க? எப்படி போடுவாங்க? அதான் சொல்கிறேன்.
கன்னிகளுக்கு உருவாக்கம் செய்த இந்த ஈஸ்வரி இன்று முதல் கன்னிகா பரமேஸ்வரி.
கேட்குறேன், அவனை கேட்குறேன்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கன்னிகா பரமேஸ்வரி. குழந்தைகளாக இருந்த என் தங்கைகள் இந்த கன்னிகளோ இன்று முதல் உதிரத்தை அருந்தக்கூடிய கோரை பற்களும் கோடா அலி பற்களும் கருத்த சடையாட இன்று முதல் கன்னியம்மன்களாக 7 கன்னியம்மன் உற்பவமாக என் தங்கைகள் பாரிஜாத மலரையும் பார்க்கல நீரையும் கொண்டு செல்வதற்காக நீர்நிலையிலே விளையாடியவர்கள். ஆகையால்
நீ உக்காந்துரு, உக்காந்துரு.
அமைதி அம்மா உட்காந்து, நீங்க உட்காந்து முன்னாடி இருக்கவங்க உட்காந்தா தான் பின்னாடி இருக்கவங்க தெரியும்.
இரு, நான் சொன்ன பிறகு கொடு, நான் சொன்ன பிறகு கொடு. அண்ணன் ஒரு அன்னக்குடியில் கொட்டுனா, ஒரு அன்னக்குடியில் அந்த உதிரி பூவும் பச்சரிசியும் எலுமிச்சம் பழத்தை கொட்டுங்க. நீர் எடுக்க சென்ற என் கன்னிகள் நீர்நிலையிலே விளையாடினார்கள். ஆகையால் நமது கிராமங்களிலே எங்கெல்லாம் நீர்நிலை இருக்கிறதோ அங்கையெல்லாம் இந்த கன்னியம்மனுக்கு, என் தங்கைகளுக்கு கன்னியம்மன் ஆலயம் அமைய வேண்டும். அப்படி கன்னியம்மன் ஆலயம் அமைகின்ற இடத்திலே என் தங்கைகளுக்காக ஆலயம் ஏற்படுத்துவார்கள். அப்படி ஆலயம் ஏற்படுத்தும் பொழுது என் கன்னிகள் ஆகாய மார்க்கமாக சுற்றி திரியக்கூடியவர்கள். ஆகையால் ஆகாய மார்க்கமாக சுற்றி திரியக்கூடிய என் கன்னிகள் ஆலயம் அமைகின்ற இடத்திலே மேல் கூரையானது போடக்கூடாது. அப்படி மேல் கூரையானது போட்டாலும் 7 துவாரமானது என் கன்னிகளுக்கு விளையாட வைக்க. அப்படி வைத்த பிறகு என் தங்கைகள் ஏறி விளையாடி செல்வதற்காக அழகான வேங்கைகளை படைத்தார்கள். அந்த 7 வேங்கைகளும் என் தங்கைகளுக்கு எதிராக 7 வேங்கை அம்மன்களாக அவதாரம் செய்வார்கள். வேங்கை மீது ஏறி என் தங்கைகள் விளையாட செல்வார்கள். கடல் கண்டா சூரன் கரம் படாத முன்னே என் தங்கைகள் கருங்கல்லாக போக வேண்டும் என்று வரத்தை பெற்றார்கள். ஆகையால் உருவ வழிபாடு என் தங்கைகளுக்கு கிடையாது. என் தங்கைகள் எப்போது கல்லாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ கன்னிக்கோவில் அமைகின்ற இடத்திலே கரும் கல் சிலையாகவே வழங்க வேண்டும். சப்த மாதர்கள் அம்சத்தை கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் ஆலயத்துக்கு உள்புறம் சைலன்ஸ், ஆலயத்துக்கு உள்புறம் கல்லாகவும் ஆலயத்துக்கு வெறுபுறம் சப்த மாதர்கள் 7 சப்த மாதர்களாக அவதாரம் செய்வார்கள். கன்னிக்கோவில் அமைகின்ற இடத்திலே யானைகள், குதிரைகள், சிலைகள் நிறுத்தப்படும். அது எப்படி வந்தது? தன் தங்கைகளை மீட்க வேண்டும் என்பதற்காக வீரபத்ரன், அக்னி வீரன், ஐயனாரப்பன், இந்த மலையாள வீரன் யானைப்படை குதிரைப்படைகளோடு வந்தோம். தன் தங்கைகளுக்கு காவலாக யானைகளையும் குதிரைகளையும் நிறுத்தினோம். அதனால்தான் இப்போதும் கன்னிக்கோவில் அமைகின்ற இடத்திலே யானை படைகளும் குதிரை படைகளும் வேங்கை படைகளும் பூத கணங்களும் புடைசூழ இந்த கன்னிகளுக்கு இந்த இரத்த வாடை போக ஆடி மாதத்திலே இவங்க நீர் குளித்து நீராடி வரும் பொழுது பால் அபிஷேகம் செய்யும் பக்தர்கள் இவர்களுக்காக பொங்கலிட்டு அக்னியிலே இறக்கி அக்னி கரகம் எடுத்து எப்பொழுது இவங்க உதிரத்தை அளந்தார்களோ அன்று முதல் கன்னி மாதர்களாக இருந்தவர்கள் கன்னி அம்மன்களாக உருப்பெறுவார்கள்.
அப்படி கன்னி அம்மன்களாக 7 சப்த கன்னியாக அழகான நமது பெரிய காலனி கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் கரத்தாலே லிங்கமே வடிவமான சிவபெருமானுக்கு 48 தினங்கள் ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 தினமும் பாரிஜாத மலரையும் பார்க்கல நீரையும் கொண்டு வந்து சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம். இரத்த வாடையோடு இருக்கின்ற என் தங்கைகளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. அதே போன்று இந்த மாபெரும் சிறப்புமிக்க நாடகங்கள் நம் முன்னோர்கள் எதற்காக நம் கிராமங்களிலே நடத்தினார்கள் என்றால், கிராமங்களிலே யாவல் பில்லி சூனியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பெற வேண்டும் என்பதற்காக இப்பேற்பட்ட சிறப்புமிக்க நாடகங்களை நம் முன்னோர்கள் நாடக வழியிலாக நம் மக்களுக்கு எடுத்து உரைத்தார்கள். இந்த கன்னியம்மன் பிறப்பு நாடகம் சிறப்பு என்னன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் அருளக்கூடிய நமது கன்னியம்மன் கோவிந்தா கோவிந்தா. அழகான நமது இருசையம்மன் அருளாலும் இந்த கன்னியம்மன் அருளாலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அம்மன் மடியிலே காப்பு அரிசியும் எலுமிச்சங்கனியும் மடியில கட்டுவோம். இந்த கும்பாபிஷேக நீரை உங்க தலையில ஊற்றிட்டு அந்த காப்பு அரிசியும் எலுமிச்சங்கனியும் பெற்று சென்று ஒரு காட்டன் துணியில கட்டி உங்க பூஜை அறையில வச்சிடணும். குழந்தை இல்லாத கேட்டுக்குங்க. உங்களுக்கு மாதவிடாய் முடிந்து 7 நாட்கள் கழித்த பிறகு நமது கர்ப்பப்பை வாயானது திறக்கும். அந்நாளிலே காலை பிரம்ம முகூர்த்தம் அதிகாலையில் எழுந்து சூரியன் உதயவதற்கு முன்பாக நமது இல்லத்தை சுத்தம் செய்து பஞ்சதீப எண்ணெயால் விளக்கேற்றி இந்த அரிசியுடன் அரிசி சேர்த்து உப்பும் போடக்கூடாது, சர்க்கரையும் போடக்கூடாது. வெறிய சாதமாக பொங்கலாக செய்து தரையிலே போட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய எலுமிச்சங்கனியை மீது வைத்து கற்பூரத்தை மேலே வைத்து ஏற்றி உங்கள் மனதார முதலில் உங்கள் வீட்டில் இறந்த பூவாடக்காரிகள், உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்களை நினைக்க வேண்டும். அப்படி நினைத்து அந்த தீபத்தை பார்க்கும் பொழுது நம் வீட்டில் இறந்து போனவர்கள் அந்த தீபத்திலே காட்சி தருவார்கள். அந்த தீபத்தை பார்க்கும் பொழுது உங்கள் கண்களில் இருந்து தானாகவே கண்ணீர் வரும். அப்படி கண்ணீர் வரும் பொழுது உயிரோடு இருந்தால் அவர்களிடத்தில் நீங்கள் எப்படி பேசுவீர்கள்? அதே போன்று தீபத்தின் வடிவாக தோன்றக்கூடிய நம் முன்னோர்களிடத்திலே நமது குலம் தழைக்க, பிற்காலத்தில் எங்களுக்கு குழந்தையாக பிறக்க எங்களுக்கு குழந்தை அருள வேண்டும்.
அடுத்ததாக உங்க வீட்டு குலதெய்வம். இது ரெண்டும் வழி விட்டாதான் மீதி சாமியெல்லாம் உள்ள வரத்துக்கு. குலதெய்வம் நம்ம வீட்டு இஷ்ட தெய்வம். இரண்டையும் வணங்கிய பிறகு நமது கிராம தெய்வத்தை வணங்கி பின் கை கட்டி கொண்டு அந்த சாதத்தையும் அந்த எலுமிச்சங்கனியை சாப்பிட்டால் இந்த இருசையம்மன் அருளாலும் இந்த கன்னியம்மன் அருளாலும் சத்தியமாக குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பிறக்கும். கோவிந்தா கோவிந்தா. ஆகையால் இத்தனை ஆண்டு காலமாக இந்த அபிஷேக நீரை இந்த இருசையம்மன் கோவிலை சிறப்பாக நடத்தி வரும் ராமு என்று சொல்லக்கூடிய ஐயா ராமமூர்த்தி இந்த அம்பாள் அனுகிரகம் பெற வேண்டி ஆண்டுக்கு ஆடி மாதத்திலே இந்த ஆடி திருவிழாவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவர் கரத்தாலே அம்பாளுக்கு அபிஷேகம், அதே போன்று கல்லாக இருக்கக்கூடிய இந்த 7 கல்லையும் ஆலயத்திலே ஒப்படைத்து விடுவோம். உங்கள் இல்லத்திலோ உங்கள் கழனியிலோ குலதெய்வமாக வணங்கக்கூடியவர்கள் இந்த ஒரு கல்லை பெற்று சென்று அதனுடன் கல் சேர்த்து சாமியாக வைத்து வணங்கலாம். அதே போன்று இந்த அபிஷேக நீரை உங்கள் இல்லத்தில் யாவல் பில்லி சூனியம் உள்ளவர்கள், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பெற்று செல்லலாம். இல்லத்திலோ கழனியிலோ தெளிச்சா செய்வினை கோளாறு வராது. அபிஷேக நீர் புனிதமான நீர். ஒரு கும்பாபிஷேகம் பார்ப்பது கோடி கோடி புண்ணியம். ஒரு ஆலயம் எழுப்பி அதுக்கு கும்பாபிஷேகம் செய்வது ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம். அழகான நமது பெரிய காலனி கிராமத்திலே ஆண்டுதோறும் இந்த மாபெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர் கரத்தாலே அம்பாளுக்கு அபிஷேகம். இந்த.